இதுவரை யாரும் பார்த்திடாத vaigaipuyalvadivel அவர்களது palace, அதாவது ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்புக்கு நடுவே palace ஒன்றை வடிவேலு மதுரையில் கட்டியுள்ளார். அந்த பேலஸை தான் இன்று பார்க்க வந்துள்ளோம். வைகை சிட்டி என்று அழைக்கக்கூடிய இந்த பேலஸை உள்ளே சென்று பார்ப்பதற்கு முன்பாக நடிகர் வடிவேலுக்கு சொந்தமாக மதுரை மற்றும் சென்னையில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. அந்த வீடுகள் அனைத்தையுமே நாம் இன்று காண உள்ளோம். பொதுவாக வடிவேலு அவர்கள் பிறருக்கு உதவும் குணம் இல்லாதவர் என்று குறிப்பிடுவார்கள். இருப்பினும் வடிவேலு அவர்கள் தனது உடன் பிறந்த சகோதரர்கள் மற்றும் மனைவி உடன் பிறந்த சகோதரர்கள் அனைவருக்குமே இவர் வீடு கட்டி கொடுத்துள்ளார். அதாவது பிரம்மாண்டமாக தான் எவ்வாறு வாழ்கிறாரோ அதே போன்று வசதிகளை தனது சகோதரர்கள் மற்றும் மனைவி சகோதரர்கள் அனைவருக்குமே கட்டி கொடுத்துள்ளார். அவர் கட்டி கொடுத்துள்ள அனைத்து வீடுகளையும் இந்த காணொளியில் நாம் இப்பொழுது காண உள்ளோம். முன்பாக வடிவேலு அவர்கள் தனது முதல் சம்பளத்தில் வாங்கிய இடத்தில் கட்டிய வீட்டை பார்த்துவிட்டு அடுத்தடுத்து அனைத்து வீடுகளையும் காணலாம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கக்கூடிய வீரகனூர் அப்படின்ற ஒரு ஏரியா தாங்க. இந்த ஏரியாவில் தான் வடிவேலு அவங்க அவருடைய முதல் சம்பளத்தில் வாங்கிய இடம், அந்த இடத்துல கட்டின வீட்டை பார்க்க போகிறோம். இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு பில்டிங் தெரியுது பாருங்கள். இந்த பில்டிங் தாங்க மொத மொத வடிவேலு அவருடைய உழைப்பில், அதாவது சினிமாவில் சம்பாதிச்ச காசில் அவர் வாங்கிய இடத்துல கட்டின வீடு. இந்த வீட்டை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இந்த வீடுன்றது பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு வீடாக இல்லாமல் இந்த வீட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஃப்ளோரில் மூணு வீடுன்னு இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு ஃப்ளோர்லையும் மொத்தமாக ஆறு வீட்டை கட்டியிருக்காருங்க. இதுக்கு முக்கியமான ஒரு காரணமும் இருக்குங்க. அதாவது அவர் முதல் முதல்ல சம்பாதிச்ச காசில் கட்டின வீடே வந்து பார்த்திங்கன்னா அவருக்குன்னு தனியாக கட்டாமல் தன்னோட சகோதரர்கள் அனைவருக்கும் சேர்ந்த மாதிரி தான் இவர் தன்னுடைய முதல் வீட்டையே கட்டியிருக்காரு. அந்த மாதிரி அவர் முதல் முதல் கட்டின வீடு இந்த வீடு தாங்க. இதன் பிறகு அவர் எவ்வளவோ இடங்களை வாங்கி எவ்வளவோ வீடுகளை கட்டி இருந்தாலும் இந்த வீட்டுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்குதுங்க. அதாவது இந்த வீட்டில் வந்து கடைசி வரைக்கும் இந்த வீட்டில் வாழ்ந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா வடிவேலு அவங்களுடைய தாயார். அவங்க இறக்குற வரைக்கும் இந்த வீட்டில் தான் இருந்தாலும் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா சும்மா தாங்க இருக்குது, வாடகைக்கெல்லாம் விடலை. இந்த வீட்டில் அவங்க தாயார் மட்டும்தான் இறக்குற வரைக்கும் இருந்தாங்க. தன்னோட முதல் சம்பளத்தில் கட்டிய இந்த வீட்டுக்கு வடிவேலு அவங்க ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கங்க. அதாவது வந்து ஆண்டுதோறும் பொங்கல் விழா அப்படின்னா எங்கே இருந்தாலும் சரி வடிவேலு இந்த வீட்டுக்கு வந்துடுவாராம். அதாவது தன்னோட சகோதரர்கள் மற்றும் பிள்ளைகள் அனைவருடனும் இந்த வீட்டில் தான் பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடுவாங்களாங்க. எவ்வளவோ பெரிய பங்களா, எவ்வளவோ பெரிய இடங்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே விட்டுட்டு முத முதல்ல வாங்கின இந்த இடத்துல வந்து தான் பொங்கலை வந்து சிறப்பாக அனைத்து சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள் பிள்ளைகளோட கூட்டு குடும்பமாக ரொம்பவே சிறப்பாக ஆண்டுதோறும் இங்கே பொங்கல் விழாவை கொண்டாடுவாராம் வடிவேலு. இதுக்கு அடுத்ததாக நம்ம இப்போ வடிவேலு அவர்கள் தனது சகோதரர் மற்றும் சகோதரிகளுக்காக கட்டி கொடுத்த வீடுகளை பார்க்க போகிறோங்க. இது இவருடைய பழைய வீடுங்க.
அதாவது முதல் சம்பளத்தில் கட்டின வீடு. அதுக்கு எதிர்த்தார் மாதிரியே இப்போ உங்களுக்கு தெரியக்கூடிய இந்த பில்டிங் தாங்க. அதாவது இந்த பில்டிங் மட்டும் இல்லைங்க, இதை தொடர்ந்து வரிசையாக நாலு பில்டிங் இருக்குது. இது பின்புறம் நம்ம முகப்பை போய் பார்க்கலாம், யார் யார் வீடு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. முன்புறமாக வந்தோம்னா நமக்கு முதல்ல வரக்கூடிய வீடு யாருடைய வீடு வருதுன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் வடிவேலு அவருடைய பையன் சுப்பிரமணி அவங்களுடைய வீடு தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் நடிகர் வடிவேலு அவரோட பையன் சுப்பிரமணிக்காக கட்டிய வீடுங்க. இந்த வீட்டில் அவரோட பையன் இப்போ வசிக்கலை, இந்த வீடு காலியாக தாங்க இருக்குது. அவருடைய பையன் வந்து பார்த்தீங்கன்னா இதே மதுரையில் இருக்கக்கூடிய கருப்பாயூரணியில் அவர் ஒரு தனி வீடு, அதாவது வடிவேலு கட்டி கொடுத்த ஒரு தனி வீட்டில் வசிச்சுட்டு வராரு. அந்த வீட்டையும் நம்ம போய் பார்க்கலாம். இந்த வீடு கட்டப்பட்டு அப்படியே இருக்குது. இது அவருடைய பையனுக்காக வடிவேலு கட்டிய வீட்டில் ஒரு வீடுங்க. இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃப்ளாட், அதாவது இப்போ நீங்கள் காலி நிலமாக பார்க்கக்கூடிய இந்த ஃப்ளாட்டும் பார்த்தீங்கன்னா நடிகர் வடிவேலு அவர்களுக்கு சொந்தமானது தான். இதை கடந்து நம்ம அடுத்தடுத்து போகிறப்ப நடிகர் வடிவேலு அவர்களுடைய சகோதரர்கள் வீடும் இந்த வரிசையிலே வருதுங்க. வாங்க வரிசையாக அந்த வீடுகளையும் சென்று பார்க்கலாம். நம்ம தொடர்ந்து வடிவேலுக்கு சொந்தமாக இவ்வளவு பில்டிங், இவ்வளவு பெரிய வீடுகள் இருக்குதா அப்படின்னு ஆச்சரியமாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஆச்சரியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வடிவேலு அவர்கள் ரொம்பவே ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர். அவருடைய தந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவுக்கு ஃப்ரேம் கட் பண்ணுற வேலை, அதாவது கண்ணாடி கட் பண்ணுற வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அவருடைய மறைவுக்கு அப்புறம் வடிவேலு மற்றும் அவருடைய சகோதரர்கள் அனைவருமே ஒன்றா சேர்ந்து அதே தொழிலே தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில் அடிமட்டத்திலிருந்து உயர்ந்து வந்தவர் தான் வடிவேலு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் வடிவேலு அவர்களுடைய சகோதரருக்காக வடிவேலு கட்டி கொடுத்த வீடு. மூத்த சகோதரர் வடிவேலு அவர்களுடைய மூத்த சகோதரர் வந்து இப்போ இந்த வீட்டில் தான் வசிக்கிறாருங்க. இந்த வீட்டை கடந்து நம்ம அடுத்ததாக போனோம்னா அதுக்கு அடுத்ததாக இப்போ உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு ஃப்ளோரில் ஒரு மிகப்பெரிய வீடு. இந்த வீடு அப்படின்றது பார்த்தீங்கன்னா வடிவேலு அவங்களுடைய சகோதரிக்காக கட்டி கொடுத்த வீடு. இதில் அவங்க சகோதரி குடும்பம் குடும்பத்தோடு வசிச்சுக்கிட்டு வர்றாங்க. இந்த பில்டிங்க்கு பின்புறமாக தான் நம்ம முதல்ல பார்த்த வீடு, அதாவது வடிவேலு அவர்கள் முதல் சம்பளத்தில் வாங்கின வீடை நம்ம இந்த பில்டிங்கு பின்னாடி தான் பார்த்தோம். அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வடிவேலு அவர்களோட இளைய சகோதரர், அதாவது வடிவேலு உடன் பிறந்த இளைய சகோதரர் அந்த வீட்டில் வசிச்சுக்கிட்டு வராரு. அந்த மொத்த பில்டிங்கையும் அவர் தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வராரு. அது அவருக்காக வடிவேலு கொடுத்த வீடுங்க. இதே மதுரை கருப்பாயூரணியில் வடிவேலு அவர்களுடைய மகன் மற்றும் மகள் வீடு, சென்னையில் இருக்கக்கூடிய அவருக்கு சொந்தமான ரெண்டு வீடு. இதையெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வடிவேலு அவர்களோட வைகை சிட்டியில் கட்டியிருக்கக்கூடிய பேலஸை போய் பார்த்துட்டு வந்துடலாங்க. இதுவரை யாருமே பார்த்திடாத நடிகர் வடிவேலு அவர்களுடைய பேலஸை தாங்க பார்க்க போகிறோம். இந்த palace எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மதுரையிலேருந்து மானாமதுரை போகக்கூடிய வழியில் கீழடி தாண்டினதும் பைபாஸ்லேயே வைகை சிட்டின்னு மிகப்பெரிய அளவில் ஒரு ஆர்ச் இருக்குங்க. இந்த ஆர்ச் தான் நடிகர் வடிவேலுக்கு சொந்தமான ஐம்பது ஏக்கர் இடம். இந்த இடத்து உள்ளதாங்க மிகப்பெரிய அளவில் வடிவேலு அவர்கள் ஒரு palace கட்டி வச்சுருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா இந்த பேலஸுக்கு வடிவேலு குடும்பத்தார்களே அதாவது ஒரு சில முறை தான் வந்திருக்காங்களாம். மற்றபடி யாருமே இந்த பேலஸ்க்கு அனுமதி இல்லையா, வடிவேலு மட்டுமே இந்த இடத்துக்கு வந்து செல்வார்னு சொல்கிறாங்க.
இந்த வைகை சிட்டி அப்படின்ற இடம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது ஏக்கருங்க. இந்த ஐம்பது ஏக்கருக்கு நடுவில் தான் அவர் தன்னுடைய பேலஸை கட்டியிருக்காரு. நம்ம எவ்வளவு தான் ரோட்டில் நின்று பார்த்தாலும் சரி, அவருடைய palace வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது. சுற்றி வர மரங்கள் அடர்த்தியாக வளர்க்கப்பட்டு இருக்குது. நம்ம உள்ளே போய் அந்த பேலஸை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு செக்யூரிட்டிஸ் இருக்கிறதுனால உள்ளே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. வடிவேலு மட்டும்தான் இங்கே வந்து போகக்கூடிய ஒரே ஆளாங்க. அதனால நம்ம உள்ளே போய் பார்க்க முடியாட்டியும் நம்ம மேப் மூலியமாக வடிவேலு அவர்களுடைய பிரம்மாண்ட பேலஸை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நேராக அவருடைய பேலஸை போய் பார்க்கலாம். நம்ம நிற்கக்கூடிய இந்த என்ட்ரன்ஸோடைய கழுகு பார்வை காட்சி தாங்க இது. கழுகு பார்வையில் நம்ம மேலிருந்து பார்க்குறப்ப இந்த என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தாங்க இருக்குது. இந்த என்ட்ரன்ஸை தாண்டி நம்ம உள்ளே போனால் தான் நடிகர் வடிவேலு அவர்கள் கட்டியிருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான பேலஸை பார்க்க முடியும். இங்கே உள்ளே போகிறதுக்கு அனுமதி இல்லை அப்படின்றதுனால நம்ம கழுகு பார்வை காட்சியாக இந்த பேலஸை பார்க்குறோங்க. இப்போ உங்கள் கண்ணுக்கு தெரியுது பாருங்கள், ஒரு ஒயிட் கலரில் ஒரு மிகப்பெரிய பில்டிங் ஒன்று தெரியுது பாருங்கள். இந்த பில்டிங் தாங்க நடிகர் வடிவேலு அவர்கள் கட்டிய palace. இந்த பேலஸ்க்கு வடிவேலு மட்டும்தான் அனுமதிக்கப்படுவாராம். அதாவது அவர் மட்டும்தான் இங்கே வந்து செல்வாராம். அவங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட ஒன்று ரெண்டு முறை வீடு கட்டினப்ப வந்தது தானா. இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான palace வடிவேலு அவர்கள் மதுரையில் கட்டியிருக்காரு அப்படின்றது மதுரை மக்களுக்கே சிலருக்கு தெரியாது அப்படின்றாங்க. நம்ம வடிவேலுவோட வீடுகளுடைய தொகுப்புகளை தாங்க பார்த்துக்கிட்டு வரோம். தொடர்ந்து இன்னும் பல வீடுகளை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன தோணுது இதெல்லாம் பார்க்குறப்ப? அதாவது வடிவேலு அப்படின்ற ஒரு மகா நடிகர் இவ்வளவு சொத்துக்கு சொந்தக்காரரா அப்படின்னு ஆச்சரியமாக நினைக்கிறீங்களா? இல்லை இவ்வளவு பெரிய மகா நடிகருக்கு இது கம்மி தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எவ்வளவு பெரிய ஒரு துன்பமான சூழ்நிலையில் மக்கள் இருந்தாலும் வடிவேலு அவர்களுடைய நகைச்சுவை காட்சிகளை பார்க்குறப்ப அந்த கவலையை மறந்து மக்கள் வாய் விட்டு சிரிக்கக்கூடிய அளவிற்கு இவருடைய நடிப்பு, உடல் மொழி ரொம்பவே யதார்த்தமாக இருக்குங்க. அவருடைய உழைப்பு மற்றும் அவருடைய நடிப்புக்கு கிடைத்த வெகுமதி தாங்க இதெல்லாம். என்னையை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் அவருக்கு பத்தாத ஒரு விஷயம்தான். தமிழ் திரை உலகில் உச்சபட்ச சம்பளம் வாங்கக்கூடிய பல நடிகர்களும் தங்களுடைய வருமானத்தை மறு வருமானம் தரக்கூடிய ஏதோ ஒரு தொழிலில் மூலதனமாக போட்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி வடிவேலு எந்த ஒரு தொழிலுமே இதுவரையும் ஆரம்பிக்கலைங்க. அவர் சம்பாதித்த பணம் முழுதையுமே பார்த்தீங்கன்னா தன்னோட உடன் பிறந்தவர்கள், சகோதரர்களுக்காகவே செலவு பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இவர் வாங்கிய பல இடங்களை இவர் கூட நம்பிக்கையை பழகிய இவரது நண்பர்களே இவரை ஏமாத்தியும் எழுதி வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம மதுரை கருப்பாய் ஊரணியில் இருக்கக்கூடிய நடிகர் வடிவேலு அவர்களுடைய மகனுடைய வீட்டை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வீரகனூரில் நடிகர் வடிவேலு அவர்களுடைய மகன் வீடு ஒன்றை பார்த்தோம். அந்த வீட்டில் அவர் வசிக்கலைன்னு சொன்னோம். அவர் தற்சமயம் வசிக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் பார்க் அவென்யூ அப்படின்னு கருப்பாய் ஊரணியில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல தாங்க வசிக்கிறாரு. இந்த அவென்யூ உள்ள நடிகர் வடிவேலு அவருடைய மகன் வீட்டை உள்ளே போய் பார்க்கலாங்க. நடிகர் வடிவேலு இவ்வளவு பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சி, இவ்வளவு சொத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் தன்னுடைய மகனுக்கு பார்த்தீங்கன்னா மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு கூலி தொழிலாளியோட மகளை தான் திருமணம் பண்ணார். அதாவது அவருடைய கல்யாணம், மகன் கல்யாணத்துக்கு எந்த ஒரு பெரிய விஐபியுமே அழைக்காமல் ரொம்பவே சிம்பிளாக ஒரு சாதாரண கிராமத்தில் வச்சு அந்த கல்யாணத்தை நடத்தி முடித்தாருங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடு தாங்க நடிகர் வடிவேலு அவருடைய மகன் சுப்பிரமணி அவர்களுடைய வீடு. இந்த வீடு மதுரை கருப்பாய் ஊரணியில் இருக்குது. இதே ஏரியாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மகள் மூவருக்குமே இடமும் இருக்குது, வீடும் இருக்குது. அதையும் நம்ம போய் பார்க்க போகிறோம். இது நடிகர் வடிவேலு மகன் சுப்பிரமணி அவங்களுடைய வீடு. இந்த வீட்டில் தான் தற்சமயம் வசிச்சுக்கிட்டு வராருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வீடு நடிகர் வடிவேலு அவர்களுடைய மகள் வீடு தாங்க. நடிகர் வடிவேலுக்கு மொத்தம் மூணு மகள்கள் இருந்தாலும் மூணு பேருக்குமே இந்த ஏரியாவில், அதாவது கருப்பாயூரணியில் இடம் வாங்கி இருந்தாலும் ஒரு மகளுக்கு மட்டும் இங்கே வீடு கட்டி கொடுத்துருக்காரு. மீதி ரெண்டு பேருக்கும் திருமணம் செஞ்சு கொடுத்த அதே ஊர்லேயே வீடு கட்டி கொடுத்துருக்காருங்க. நடிகர் வடிவேலு அவர்கள் மதுரைக்கு எப்போ வந்தாலும் அவர் தங்கக்கூடிய வீடு இந்த வீடு தாங்க. இந்த மகள் வீட்டில் தான் நடிகர் வடிவேலு மதுரை வந்தால் தங்குவாராம். அடுத்ததாக நம்ம நடிகர் வடிவேலு அவர்களுக்கு சென்னையில் ரெண்டு வீடு இருக்குது. அந்த வீட்டை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய இந்த வீடு அப்படின்றது சென்னை சாலிகிராமத்தில் இருக்குதுங்க. இந்த வீட்டில் தான் நடிகர் வடிவேலு அவர்கள் தற்சமயம் வரை வசிச்சுக்கிட்டு வராரு. சென்னையில் இந்த வீட்டில் தான் எப்பயுமே வடிவேலு அவர்கள் இருப்பாராம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா சென்னை சாலிகிராமத்தில், அதாவது முன்னாள் தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வீட்டுக்கு நேர் எதிரே இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இதற்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வீடு அப்படின்றது பார்த்தீங்கன்னா நடிகர் வடிவேலு அவர்களுடைய சாலிகிராமத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ரெண்டாவது வீடு தாங்க. முதல்ல பார்த்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் உங்களுக்கு அந்த அளவுக்கு வித்தியாசம் தெரியாது. கதவு அமைப்பு, வீட்டோட நிறம் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே இருக்கும். இது வந்து அவருடைய ரெண்டாவது வீடு. இதே சாலிகிராமத்தில் தான் அமைஞ்சிருக்குது. கேப்டன் vijayakanth அவர்கள் வீட்டுக்கு மிக அருகாமையிலேயே இந்த வீடு இருக்குதுங்க. அதாவது நடிகர் வடிவேலு அவர்கள் தன்னுடைய அலுவலகமாக இந்த வீட்டை தற்சமயம் வரை பயன்படுத்திக்கிட்டு வராரு.